புகை போட்டவன் நான் தான். நீ யாரு? பூவாரி நீ யாரு? மூவாயிரம் கொடுங்க, உங்க படத்தை வச்சு ஆட வைக்கிறேன். தம்பி, ஏன் தம்பி கீழடி தமிழரின் தாய்மடி இப்பதான் தெரியுது. போட்ட போட அப்படி இதை அங்கீகரி. அவன் யாரு? எங்க அம்மா அழகானவள் அறிவானவள்னு சொல்ல நீ யாரு? எனக்கு தெரியும்டா என் தாய் எப்படிப்பட்டவள். நீ யாருன்னு கேட்கிறேன். புதி பாடுவேன் நான், திருப்புகழை பாடுவேன், திருமுருகாற்றுப்படை, பன்னீர் திருமுறை ஓதுவேன். அது ஓது ஓதாம போ. மேல கோபுர உச்சியில் இருக்க கலசத்துல என் தாய்மொழி ஒலிக்குமா ஒலிக்காத? இதுதான் பேச்சு. இப்ப விடுங்க விடுங்க, அதெல்லாம் இருக்கிறதா. அது அவங்களுக்கு அதுல ஒரு அரசியல் இருக்கு, தொட்டு பார்க்குறாங்க. அவங்க என்னுடைய வளர்ச்சிக்கு செலவு பண்ணி முருகன் மாநாடு போடுறாங்க. நீ முருகா அரோகரான்னு சொல்லுவேன். எங்க முப்பாட்ட முருகன் முகம் வரும், துண்டிச்சா அவன் பேரன் என் முகம் வரும். வேற எந்த நீ குன்ன குடிக்க அன்னக்காவடி எடு, தலையில்னா தண்ணி விடு, தண்ணி குடி. நீ என்ன கூ காவடி எடுத்தாலும் நான் தான். நீ ஈழம் பிரபாகரன்னா என் முகம்தான் வரும். முருகான்னு நீ கத்துனீன்னா நான் தான் வந்து போவேன். வேணா கேட்டுப்பாரு. இத்தனை கட்சி இருக்கு, இவ்வளவே இருக்காங்க, ஒருத்தர் பேச மாட்டாங்க. நான் பணம் ஏறி கல் இருக்கிறதுல ஐயோ ஐயோ ஆ அப்படின்னு அந்த முருகன் கோயிலில் தமிழில் ஓதணும்னு சொல்கிறேன். அதுக்கு ஏன் ஒருத்தரும் பேச மாட்டேங்கிறீங்க? எல்லா தமிழனும் செத்து போயிட்டான அப்போ.
ஏணிப்படி வச்சு ஏறிட்டீங்களா? அது ஒரு குறையா சொல்றாங்க.
ஏன் இப்படி அவன் விசை எந்திரம் வச்சு ஏறிக்கிட்டு இருக்கேன்? ஏன் இப்படி நான் ஏறலைங்க? ஊரு பூரா அப்படித்தான், ஊரு பூரா அப்படித்தான் கட்டி ஏறுறான்.
அது அந்த பகுதியில அந்த பகுதியில அப்படிதான் எல்லாரும் ஏறிட்டு இருக்காங்க.
நான் பார்க்க
அதுக்கான காணொலிகள் நான் போட்டிருந்திருக்கேன்.
சரி இப்போ எப்படி ஒரு விட ஒரு தடவை இப்படி ஏறுவா? அப்படி இந்த பனையில ஏறேன்னு தான் சொன்னேன்.
அண்ணா அந்த படம் நாங்க தான் வேண்டாம்.
இவன் இவன் என் தம்பியை தான் வேணாம் வேணாம் இந்த பனையில ஏறணும். ஏன்னா எல்லாரும் இப்போ கட்டி தான் ஏறுறாங்க. கேரளாவில் விசை எந்திரங்க. இதெல்லாம் என்ன என்னமோ ஏற பயந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்க நீ.
ஒரு பானையிலேருந்து இன்னொரு பானை தாவியெல்லாம் போன காலம்லாம் உண்டு நம்ம.
அதுல இந்த படிக்கட்டு எனக்கு வேணா பின்னாடி தான் ஏறுறேன்.
ஏறன்னா இவங்க தான் வேணாம்னா என்ன என்ன வேணாம்னா இதில் போங்கண்ணா என்ன. இப்போ மதுரைக்கு போகணும்னு முடிவு பண்ணிட்டேன். நான் தொடர் வண்டியில் போகிறேன், பேருந்தில் போகிறேன், விண்ணூர்தியில் போகிறேன். மதுரைக்கு போனேன்னா இல்லையா, நீ ஏறு, ஒரு முடி பாஞ்சு காட்டு, கொண்டையில் ஏறி காட்டு, வாங்கி எவனா ஒருத்தன் ஏறிட்டு சொல்வான். தம்பி ஏறி தொட்டுட்டு கீழே இறங்கிடலாம் தம்பி. அங்கே முடி பாஞ்சு நிற்கணும்ல, அது கொண்டை கட்டாத மரத்தில் ஒரு தடவை நின்று காட்டு, நின்று கீழே கொஞ்சம் தரையை பாரு முதல்ல, அப்புறம் தெரியும் நான் யாருன்னு. சும்மா தான் பேசிருப்பேன். அவனுக்கு ஒன்றும் வைத்தறிச்சல் இல்லை. இந்த சாரா வியாபாரத்தை கெடுத்து போறான் போல் இருக்க. என் பார்க்குற வேலை. ம் நீங்கள் திறக்க மாட்ட, நீ கோயிலில் குடமுழுக்கு என் தாய்மொழியில் சொல்ல மாட்ட. இது எத்தனை நாளைக்கு நடந்துரும்? திமுகவே இன்னொரு ஐம்பது வருஷத்துக்கு ஆட்சியில் இருக்குமா? அப்படிதான் நினைச்சாங்க என்னை முத முத வரும்போது. இவன்லாம் ஒரு ஆளா, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் போட வந்தில்ல, இரநூத்தி முப்பத்தி நாலு பேர் இருக்கானா அப்படின்னு கேட்டேன். என்னென்னமோ பண்ணி பார்த்தா இப்போதைக்கு எங்கே எந்த பக்கம் போய் கூட்டணி கிட்டணி சேர்ந்து நம்மளை காலி பண்ணிடுவானோன்னு நினச்சி துடிச்சுக்கிட்டு இருக்கு, பயந்துட்டு கிடக்குறீங்க. அதெல்லாம் இல்லை, பேசுறவங்க பேசிட்டு இருப்பாங்க. இப்போ ஆடு மேய்க்க போகிறேன், இப்போ அதை எந்த சாதியில் சேர்ப்பீங்க என்னைய?
இதெல்லாம் ஒரு கொடுமை. உனக்கு வன பாதுகாப்பு சட்டத்தில் என் மலையை அறுத்து, என் தாயின் மாரை அறுத்து ரத்தம் குடிச்சு கல்குவாரி எம்சாண்டுன்னு நொறுக்கி விற்ப. என்னுடைய ஆடும் மாடும் அடிவாரத்தில் மேய்ஞ்சிடக்கூடாது. உனக்கு என்ன எவ்வளவு கொழுப்பு? ஆவின் பால் விற்ப. அந்த ஆவின் அந்த பால் நிறுவனத்தில் ஆவின் பால் நிறுவனத்தில் வேலை செய்கிறவங்களாம் கவர்மெண்ட் வேலை, அரசு எம்ப்ளாய் அப்படிதானே சொல்கிற. எங்கள் தாத்தா மாதாவரத்தில் ஒரு பால் பண்ண தொடங்கினான்ல காமராஜ், அதில் வேலை பார்த்தவங்களாம் அரசு பணியா இல்லையா? ஏன் முன்ன ஏன் முன்ன அதை மூடிட்டு டாஸ்மார்க்கில் சரக்கு ஊற்றி கொடுக்குறவன்லாம் கவர்மெண்ட் வேலையை வச்சுருக்கேன்? இல்லை எம்பிஏ எம்எஸ்சி படித்தவன் வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். சாராயம் ஊற்றி கொடுக்குறத விட கேவலமாக போயிடுச்சா? சரி, நீ பால் விற்கிற, மாடுங்க ஆவின் பால் விற்கிறதுல அந்த அரசு ஆ எங்க? யாராவது இந்த கூட்டத்தில் கேட்கணும்ல, மாடு இல்லாமல் எப்படா இவ்வளோ பால் வருது, எத்தனை லட்சம் லிட்டர் பால் விற்கிற, மாடுங்க? ஆனால் மாடு மேய்க்கணும்னா பழமைக்கு கூட்டிட்டு போறாப்புல. எல்லாரும் ஐஏஎஸ் ஆயிருங்கடா, எல்லாரும் ஐபிஎஸ் ஆயிருங்க, எல்லாரும் டாக்டர் ஆயிருங்க. டாக்டர் ஒரு நோயாளி வந்து உட்கார்ந்த உடனே நீங்க மில்க் எடுத்துக்கணும், எக் சாப்பிடணும், வெஜிடபிள்ஸ் நல்லா சாப்பிடணும், ஃப்ரூட்ஸ் சாப்பிடணும், கீரை நல்லா கீரை கீரை நல்லா சாப்பிடுங்க அப்படின்னு. அது எங்கேருந்து வரும் டாக்டர்? உங்கள் எக்கு மில்க்லாம் எங்கேருந்து வரும்? யோ, அது எங்கள் ஆத்தால இப்போ மேய்ச்சாத்தாயா வரும். இது ஒரு ஈன கூட்டம். உலகத்தில் பில்கேட்ஸு சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியின் பிதாமக ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஆறு ஏக்கரில் அமெரிக்காவில் விவசாயம் பார்க்குறான். பில்கேட்ஸில் உங்களை மாதிரி ஊடகங்கள் போய் கேட்குது, என்ன பில்கேட்ஸ் எதுக்கு விவசாயம்? அங்கே தாண்டா நிரந்தர பொருளாதாரம் இருக்குது, அங்கே தாண்டா எல்லாருக்கும் வேலை கொடுக்க முடியுங்கிறேன். பில்கேட்ஸையே கேவலப்படுத்துகிறாங்க, நான் ஏமாத்துறேன். இவனெல்லாம் இங்கே பாருங்க தம்பி, ஒன்று தெரிஞ்சுக்கிறங்க தம்பி, நீ சந்திர மண்டலத்துக்கு சந்திராயனா அனுப்பு, அனுப்புகிற சயின்டிஸ்டுக்கு சாப்பாடை என் சம்சாரி தான் அனுப்பணும். நீ விண்கலத்தை விண்வெளியில் ஏவு, விஞ்ஞானிக்கு சோறு என் விவசாயி தான் அனுப்பணும். இதை மூளையில் வச்சுக்கணும், புரியுதா? மரமா இல்லை கேரளாவில் தென்னை இருக்குது, அது என்ன மரம்? நாயர் மரமா இல்லை நம்பூதிரி மரமா? ஏன்னா உங்களுக்கு ஒரு அளவு இல்லையா பேசுறதுக்கு? இது மீன், அது மீன், அது ஒரு சாதியா? நாடார் பிடிக்கிறான், முஸ்லீம் பிடிக்கிறான், மீ முத்தரையர் பிடிக்கிறான், தேவர் பிடிக்கிறான். எங்கள் ஊரில் ராம ராமேஸ்வரத்தில் போஸ் மறவர் தான் மீனவர் சங்க தலைவராக இருக்கார் எங்கள் ஊரில். என்ன தேவை சொல்றது? மீன் பிடிக்கிறதா அது ஒரு சாதி. ஜல்லிக்கட்டுக்கு போறான்னா அது ஒரு சாதி விளையாட்டு. எதை தாண்டா? ஆனால் சாதி ஒழிக்க வந்தவன் தான் இதெல்லாம் பேசிட்டு இருப்பான். சாதியை ஒழிக்கணும்னு வந்தவன் தான் இவர் இந்த சாதி, இவர் இந்த சாதி. இது இதெல்லாம் வந்து எப்படி சொல்றது, சிரிச்சுட்டு போறோம், சிரிச்சுட்டு போறோம்.
இல்ல, பெருந்தலைவர் காமராஜர் வந்து படிக்க வச்சாரு அந்த சமுதாயத்துல இருக்கிறவங்களை முன்னோக்கி வர வச்சு. ஆனா இப்ப படிக்கிறவங்களை நீங்க வந்து.
நானு நானு நான் அவர் பேரன் தெரு தெருவா கத்துனேன். டேய், என் தாத்தன் தான் பள்ளிக்கூடம் திறந்து படிக்க வச்சாரு, நீங்க நீங்க ஊர் ஊருக்கு பள்ளிக்கூடம் திறந்து படிக்க வச்சாரு, நீங்க ஊர் ஊருக்கு சாராய கடை திறந்து குடிக்க வச்சீங்கன்னு பேசினேன். ரொம்ப நாளா பேசினேன். அவன் ஒத்துக்கல. பெரியார் தான் படிக்க வச்சார், பெரியார் தான் படிக்க வச்சாருன்னு ஒரே ஒரு பணம் ஏறி இறங்கினேன். நான் பேசாம இருக்கேன், அவன் சொல்றான் காமராஜ் படிக்க வச்சாரு, நீ பணம் ஏற விட்டேன்னு. இதடா டேய் ஒருத்தன் போடுறான். இப்பத்தில இப்பதான் ஒத்துக்கிறான், பெரியார் இல்ல படிக்க வச்சது காமராஜ்னு. அதுக்காக தான்டா பணம் ஏறினேன். சரியா இருக்கா?
நீங்க நீங்க திமுக ஆட்சி மேல இவ்வளவு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க.
என்னென்ன ஆ எப்படி? ஆ
ஆனா கிழக்கு ஆப்பிரிக்க மக்கள் இங்க உள்ள ஆட்சியாளர் ஸ்டாலின் வந்து குறிப்பிட்டு அவரு புகழாரம் சூட்டி பாட்டுலாம் பாடி டான்ஸ் எல்லாம் போடுறாங்க.
இப்ப இப்ப நீங்க மூவாயிரம் கொடுங்க, உங்க படத்தை வச்சு ஆட வைக்கிறேன். தம்பி ஏன் தம்பி ஒருத்தர் படத்தை கொடுத்து ஒரு விளக்கமா தள்ளாடினா அடிப்பான் அவனுக்கா?
இல்ல, கலைஞர் செய்ததை.
தம்பி ஏன தம்பி உங்களுக்கு ஒரு அடிப்படை இப்படிதான் தம்பி யுனெஸ்கோ பெரியாருக்கு விருது கொடுத்துச்சும்பாங்க, என்ன தேவை சொல்லுவாங்க. செம்மொழி அதை கொண்டு வந்தது கருணாநிதி தான் அப்படின்னு கட்டம்பா. செம்மொழிக்கும் கருணை, என் மொழி செம்மொழியா இருந்துச்சா ஏதோ கடையில இருந்து வாங்கிட்டு வந்து கொடுத்த மாதிரி பேசிட்டு இருக்கிற. இந்திக்காரன் என்னடா என் மொழியை செம்மொழின்னு அங்கீகரிக்கிறது? நீ யாரு? Who are you? நீ யாரு? கீழடி தமிழரின் தாய்மடி இப்பதான் தெரியுது. போட்ட போட அப்படி. இது திராவிட நாகரிகம்னா இந்திய நாகரிகம்னா இப்ப கீழடி தமிழரின் தாய்மடிய திருச்செந்தூர்ல கொந்தளிச்சுக்கிட்டு இருக்கேன் ஒருத்தன் வேலோட. அப்ப இடையில தமிழரின் தாய்மடின்னு போட வேண்டியது இருக்கு. இதை அங்கீகரி. அவன் யாரு? எங்க அம்மா அழகானவள் அறிவானவள்னு சொல்ல நீ யாரு? எனக்கு தெரியும்டா என் தாய் எப்படிப்பட்டவன்னு. நீ யாருன்னு கேட்கிறேன். ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த என்னைய ஐநூறு ஆண்ட கூட தொடாதவன் அங்கீகரிக்கணும்னா இது மாதிரி ஒரு கேவலம் தான் இருக்கு. சில மொழி பிறந்து சிறக்கும், சிறந்தே பிறந்த மொழி என் மொழி. எல்லா மொழியும் மனிதனால பேசப்பட்டது, என் மொழி தான் உலகத்துல இறைவனால் பேசப்பட்டது. இயற்கையின் மொழி என் மொழி. என் என்கிட்ட வந்து கற்பிக்காத. என் மொழி வந்து அதை அங்கீகரி, கீழடி அங்கீகரி அப்படின்னு. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாடா தோண்டின பொருளாம் தூக்கி கொண்டு பெங்களூர்ல வச்சவன் கீழடியில. தம்பி எங்கேயாவது ஒரு குடியிருப்பு ரெண்டு ஏக்கர்ல வாழ்ந்த கிராமம் இருக்கா தம்பி? குறைஞ்சது முந்நூறு நானூறு ஏக்கர்ல கூடி கூடி மக்கள் கூட்டம் கூட்டமா வாழுவான். நீ ஏன் ரெண்டடி ரெண்டே ரெண்டு ஏக்கர்ல தோண்டிட்டு நிப்பாட்டிட்ட? மீதியெல்லாம் என்னாச்சு? தோண்டுனா என்னுடைய தொன்மம் வெளியில வரும். அப்பவே தொழிற்சாலை கட்டி வாழ்ந்திருக்கான், கழிவறை கட்டி வாழ்ந்திருக்கான், குளியலறை கட்டி வாழ்ந்திருக்கான், மண் குழாயில தண்ணீரை கொண்டு போய் சேர்த்திருக்கான். அதெல்லாம் தெரிய வந்துரும்ல. ஆதிச்சநல்லூர் ஏன் தோண்ட மாட்டேங்கிற? அவனுக்கு தெரியும், அவன் தமிழனுக்கு எந்த பெருமையும் கொடுத்துடக்கூடாதுன்ட்டு. இவ்வளவு காலம் விட்டுட்டு இப்பத்தான் கீழடி தமிழரின் தாய்மடின்னு தெரியுதா தம்பி? ஆறு மாசத்துல தேர்தல் வரும்போது ம்?
அது இதெல்லாம் எப்பவுமே தம்பி திமுக வந்து ஒரு நாடக கம்பெனி. ஐயா கருணாநிதி அவர்கள் சிறந்த நாடக ஆசிரியர். அதே நாடகத்தை அறுபது வருஷமா போட்டுக்கிட்டு இருக்கிறதுனால தான் போர் அடிக்குது. கொஞ்சம் மாற்றி போடணும். இந்த நாடகம் இன்னைக்கு நேற்று நடக்கலை. தேர்தல் வரும்போது எங்கள் மேலே வரும் பாருங்க பாசம். ம் இந்த சேகர் பாபு எங்களுக்கு ஒரு பிச்சை போடுறாரு தமிழிலும். என்ன ஆப்பிரிக்கா ஆஸ்திரேலியாவில் கேட்குறேன், இல்லை உங்கள் ஊர் ஆந்திராவில் கேட்குறேன்னா, வெங்கடாசலபதி கோயிலில் எங்களுடைய தாய்மொழியில் நீங்கள் குடமுழுக்கு செய்யுங்க, இல்லை ஐயப்பன் கோயிலில் கேட்குறேன்னா கேரளாவில், இல்லை ஒரிசாவில் பூரி ஜெகநாதர் கோயிலில் கேட்குறேன்னா, இது என் நாடு, இது என் நிலம், இறை என் இறை, என் மொழி, அதில் வழிபாடு செய்யுன்னா தமிழிலும் அப்படின்னா இந்த கல்யாண வீடுகளில் பிச்சைக்காரன் வாசல்ல இருப்பான், இருங்க உங்களுக்கும் சாப்பாடு இருந்து சாப்பிட்டு போங்கங்கிற மாதிரி சொல்றீங்க.
தமிழ்ல நடத்துறதுக்கு நாங்க முன்னாடியே வந்து யோசனையில தான் இருந்தோம். ஏற்கனவே கனிஞ்சி பழுத்துட்டு தான் இருந்துச்சு. இப்போ நீங்க வந்து சொந்தம் கொண்டாடுறீங்க.
ம் புகை போட்டவன் நான் தான். புரியுதுல? கனிஞ்சு எங்கிட்டு வச்சு கனியை வச்சுக்கிருந்தா ஏன் சேட்டன்னா கனிஞ்சு ஏன் அதை முதல்ல இல்லை இல்லை அதெல்லாம் நாங்கள் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்ல வேண்டியதானே. இதுதான் கனிகிறதா தமிழிலும் அதான் கனிகிறதா? சிங்கப்பூர்லேருந்து நான் வானூர்தியில் வந்தால் தமிழில் அறிவிப்பு இருக்கும், மலேசியாவிலேருந்து வந்தால் தமிழில் அறிவிப்பு இருக்கும், அரபு நாடுகளில் வந்தால் தமிழில் அறிவிப்பு இருக்கும். தமிழிலும் அதை ஏற்கிறேன். ஏ மலேசியாவில் இருக்க எங்கள் பாட்டன் முருகன் கோயிலில் அவன் தமிழில் மந்திரம் சொல்கிறான். என் கோயிலில் நீங்கள் கோயிலை கட்டினவன் யாரு? சமஸ்கிருத மொழியில் வழிபாடு நடக்கணும்னு தெருவில் இறங்கி போராடின மக்கள் எத்தனை பேர்? பதில் இருக்கா? பதில் இருக்கா? தமிழிலும் அப்படின்னா என்ன அர்த்தம்? பிச்சை போடுறீங்களா எங்களுக்கு? பிச்சை
இப்போ இந்த போராட்டத்தை வந்து திருப்பி முன்னெடுப்போம்னு சொல்லியிருக்கீங்க, என்ன காரணம்னு?
முன்னெடுக்க போராட்டத்தை நான் பின்னடைஞ்சாதானே முன்னெடுக்கிறதே.
இல்ல தொடர் தொடர்ந்து தொடர்ந்து நடைபெறும்
தொடர்ந்து நீ கோயில் திருச்செந்தூர்ல எங்கள் மூதாதை திருமுருக பெருமானின் கோயில்ல கோயில் கோபுரத்துல உச்சியில என் தாய்மொழி ஒலிக்கணும். ஒலிக்குமா இல்லையா? அதான் கேள்வி. நீ சும்மா ஒரு அரங்கத்துல உட்காந்துக்கிட்டு ஓதுவார வச்சு கந்தர் அனுபூதி பாடுவேன், நான் திருப்புகழை பாடுவேன், திருமுருகாற்றுப்படை பன்னீர் திருமுறை ஓதுவேன், அது ஓது ஓதாம போ. மேல கோபுர உச்சியில் இருக்க கலசத்துல என் தாய்மொழி ஒலிக்குமா ஒலிக்காத? இதுதான் பேச்சு. இப்ப அதானே கேள்வி. எழுபத்தாறு குண்டத்துல எத்தனையில என் தாய்மொழியில நீ ஓதுவ? தானே கும்பாபிஷேகம் தானே. ஒருத்தன் வந்து போட்ட ஓடுல திரு குடம் முழுக்கு எப்படி நன்னீராட்டுன்னு வார்த்தை எங்க எப்ப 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 பேசுனீங்க நன்னீராட்டு? அது வரைக்கும் நன்னீராட்டுலையே கும்பாபிஷேகம் தான். திருக்குடம் முழுக்கு நன்னீராட்டுலாம் எங்க இருந்து வந்தது? எங்க இருந்து வந்தது?
நாம் தமிழர் கட்சி முன்னெடுப்பு.
அதனால அது அவர் ஏதோ எசமா நினச்சிக்கிட்டு இருக்காரு ஐயா சேகர் பாபு ஐயா, அமைச்சர் பெருமகன். அறநிலைத்துறையை இன்னும் ஆயிரம் ஆண்டுக்கு அவர் கையிலே இருக்குன்னு நினச்சிட்டு இருக்காருல.